Hi hello beautiful souls. இப்போ ஒரு ஆடியோ போட்டேன்ல, அதுக்கு ரிப்ளை வந்து ஒரு ஃபஸ்ட்டு கமெண்ட் வந்திருந்தது. அது எனக்கு பார்த்தோன்னே வந்து அவங்களோட பெயினில் கேட்குறாங்க, நான் சிரிக்கக்கூடாது. பட் வந்து நீங்கள் போனீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஓகே, நான் ஸ்டார்டிங்லேருந்து சொல்கிறேன். அவங்க என்ன கொஸ்டின் கேட்டிருந்தாங்க அப்படின்னா, இப்போ வந்து காயப்படுத்தினவங்க கார்மிக் பர்சன் அப்படின்னு தெரிஞ்சதுக்கப்புறம் நம்மளா வாலண்டரியாக திரும்ப போய் பேசினா நமக்கு திரும்ப அதே பெயின் வருமா அப்படின்னு கேட்குறாங்க. கண்டிப்பாக பெயின் வரும். இந்த கார்மிக் பர்சன் வர்றதே ஒரு ஸ்பிரிச்சுவாலிட்டி அவேக்கனிங்காக. உங்களுக்குள்ளே நீங்கள் போகணும், உங்களுக்குள்ளே அன்பு கொடுக்கணும், இன்னர் சைல்டு வூண்ட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணணும், மெடிடேஷன் பண்ணணும், உங்களுக்கு லவ் கொடுக்கணும், உங்களுக்கு செல்ஃப் லவ் கொடுக்கணும், உங்களை நீங்கள் பார்த்துக்கணும், உங்களுக்கு அதிகப்படியான லவ் கொடுத்துக்கணும். இந்த விஷயங்கள்லாம் கற்றுக்காம, இந்த விஷயம்லாம் லேர்ன் பண்ணிக்காமல், உங்களுக்குள்ளே நீங்கள் போகாமல், இன்னர் ஒர்க் பண்ணாமல், இன்னர் ப்ராசஸ்லாம் நீங்கள் முடிக்காமல் நீங்கள் போனீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாக உங்களுக்கு வந்து அங்கே அடி கிடைக்கும். திரும்ப வந்து அதே பெயினுக்குள்ளே வருவீங்க, திரும்ப வந்து ஆறா தழும்பாக மாறும். கண்டிப்பாக வந்து இந்த பீரியட், அதாவது dark night of the soul அப்படிங்கிற இந்த பீரியடில் நீங்கள் இருக்கீங்க, ஸ்பிரிச்சுவல் ஜேர்னியில் இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த டைமை வந்து உங்களை ஹீல் பண்ணிக்கிறதுக்கும், உங்களை சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கும், உங்களை உங்களுக்குள்ளே தேடுறதுக்கு உண்டான டைமாக எடுத்துக்கோங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து ஆர்வக்கோளாறில் பார்க்க முடியல, திரும்ப எனக்கு பழைய நினைவுகள்லாம் வருது, அவங்க பண்ண எல்லா தப்பையும் நான் மன்னிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனீங்க அப்படின்னு வச்சுக்கோங்க. நீங்கள் உள்ளே ஹீல் பண்ணலைன்னா திரும்ப ஹீல் பண்ண முடியாத விஷயங்கள் தான் ஆப்போசிட்டில் உங்களுக்கு நடக்க போகுது. திரும்ப அகெயின் நீங்கள் வந்து காயப்படுவீங்க, திரும்ப ஹீல் ஆகாமல் உள்ள இன்னும் நிறைய விஷயம் வாலண்டரியாக நீங்களே உங்களுக்குள்ளே செலுத்திக்க போகிறீங்க. ஒரு நல்ல நாள் அதுவுமா நல்ல விஷயம், நல்ல முடிவெடுங்க. கண்டிப்பாக இந்த விஷயம் நான் வந்து இவங்களுக்காக மட்டும் இல்லை, நிறைய பேருக்காக வந்து சொல்லணும் அப்படின்னு நினச்சேன். கொஞ்ச நாள் வந்து வருத்தத்தில் கோவத்தில் இருப்பீங்க, அப்புறம் திரும்ப நீங்கள் போனீங்க அப்படின்னா திரும்ப அவங்க உங்களை விட்டு ஓடுவாங்க. நீங்கள் சரியில்லை, சரியாகாமல் திரும்ப அவங்கள சேசிங் மோட்லேயே இருந்தீங்க, 24/7 அவைலபிளாக இருந்தீங்க அப்படின்னா அவங்க உங்களை தேடவே மாட்டாங்க. ஒரு விஷயம் ஜென்ரலாக ஒரு மனுஷங்களோட இயல்பு என்ன தெரியுமா? எந்த விஷயம் வந்து ஒரு கிடைக்காத ஒரு எட்டாத உயரத்தில் இருக்கோ அதை பார்த்து தான் நம்ம ரொம்ப ஆசைப்படுவோம் இல்லையா? இது ஜென்ரலாக வந்து மனிதர்களோட இயல்பு. நம்ம ஈஸியாக அவைலபிளாக அவங்க நினைக்காத சமயம் கூட நம்ம வாலண்டரியாக போய் மெசேஜ் போடுறது, பேசுகிறது, பார்க்குறது, அவங்க சேட்டை பார்க்குறது, அவங்க வாட்ஸ்அப்பில் என்ன பண்ணுறாங்கன்னு பார்க்குறது, சோஷியல் மீடியாவில் வாட்ச் பண்ணுறது, இந்த மாதிரி விஷயம்லாம் நம்ம பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இதெல்லாம் வந்து ஈஸியாக இருக்குது, சீச்சி இந்த பழம் புளிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த நரி விட்டு தூக்கி போட்டு போகிற மாதிரி உங்களை தூக்கி போட்டு போயிடுவாங்க. நீங்கள் வந்து உங்களுக்குள்ளே போய் நீங்கள் பண்ணிக்கும் போது தான் உங்களோட ஒர்த்து, செல்ஃப் ஒர்த்து இதெல்லாம் உங்களுக்கே புரிய வரும். உங்களுக்கு எப்போ உங்களோட செல்ஃப் ஒர்த்து புரியுதோ அப்போ தான் உங்களுக்கு ஆப்போசிட்டில் இருக்கிறவங்களுக்கு யாராக இருந்தாலும் அவங்களும் உங்களை மதிப்பாங்க, உங்களை கேர் பண்ணிப்பாங்க. உங்களுக்கு அதிகப்படியான லவ் உள்ளே இருக்கும்போது அவங்களும் அதிகப்படியான லவ் உங்களுக்கு கொடுப்பாங்க. உங்களுக்கான பிளேஸ் கண்டிப்பாக இந்த உலகத்தில் இருக்கும். அதனால் இடையில போய் வாலண்டரியாக நீங்களே போய் மாட்டிக்கிட்டு நீங்களே வந்து அடிபட்டுட்டு திரும்ப காயப்பட்டுட்டு அதே இடத்துல ஸ்டக் ஆகி நிற்காதீங்க. அதனால் கொஞ்சம் டைம் கொடுங்க. இந்த டைம்லாம் வந்து பிரச்சனை சரியாகுதோ இல்லையோ, உங்களுக்குள்ளே நீங்கள் ஹீல் ஆகிக்கிட்டீங்க அப்படின்னா அதுக்கப்புறம் தான் பிரச்சனையே வந்து சரியாக ஸ்டார்ட் ஆகும். அதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்கோங்க. பிரச்சனையெல்லாம் கொஞ்ச நாள் பேசாமல் இருந்தால் தானாக சரியாகாது. உங்களுக்குள்ளே நீங்கள் உங்களை சரி பண்ணிக்கும் போது தான் பிரச்சனையெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து மாற ஆரம்பிக்கும். இதெல்லாம் வந்து டிவைன் பிளான் தான். டிவைனோட அந்த ஒரு லெசன் கற்றுக்கிறதுக்காக தான் சோல் ரூபத்தில் வந்திருக்கோம். நீங்கள் 3D வேர்ல்டுலேயே சிந்திச்சுட்டே இருந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு முறையும் பெயின் வாங்கிட்டு திரும்ப வாங்க, வந்து ஸ்டக்காகி அதே இடத்துல நில்லுங்க. உங்களோட ஜேர்னியும் தெரியாது, டெஸ்டினேஷனும் தெரியாது, போகிற பாதை எதுவுமே தெரியாமல் அப்படியே நீங்கள் கடைசி வரைக்கும் இப்படியே நின்றுட்டு இருக்க வேண்டியதான். அவங்க மூவ் ஆன் பண்ணிவிட்டு அழகாக அவங்க லைஃப்பை பார்த்துட்டு போயிட்டே இருப்பாங்க. அவ்வளோதான். நீங்கள் கற்றுக்க வேண்டிய பாடத்தை கற்றுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கான லைஃப் உங்களுக்கு வரும், கண்டிப்பாக வரும். உங்களுக்குன்னு எழுதி வச்சது யாரும் இடையில காக்கா வடையை தூக்கிட்டு போகிற மாதிரி யாரும் தூக்கிட்டு போகலாம் முடியாது. உங்களுக்கு இல்லை அப்படின்னா அந்த விஷயத்தை குறித்து நீங்கள் ஸ்டக்காகி நிற்கணுங்கிற அவசியம்லாம் ஒன்றும் இல்லை. அதனால் உங்களுக்கான விஷயம் எப்பயுமே உங்களுக்குள்ளே இருக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு கான்ஃபிடெண்ட்டாக நம்புங்க. உங்களை ஃபஸ்ட்டு நம்புங்க, உங்களுக்கு அன்பு கொடுங்க. நீங்கன்னு ஒரு ஆள் ஃபஸ்ட்டு நீங்கள் திங்க் பண்ணுங்கள். அப்போ தான் உங்களை பற்றி அவங்க திங்க் பண்ணுவாங்க. Okay, thank you. Happy Diwali advance. Thank you.